இவர்கள் தானே. அதுக்கு யார் பொறுப்பேற்கிறது? யாரு பொறுப்பேற்கிறது? இங்க இருக்கிற கவுன்சிலர், இங்க இருக்க எம்எல்ஏக்கு தெரியாம மக்கள் குடியேறிட்டாங்களா? அப்ப ஏரின்னு தெரியாதா? இந்த மின் கம்பத்தை ஊண்ட வந்தவனுக்கு தெரியாதா அது ஏரின்னு? இந்த மின் இணைப்பு கொடுக்க வந்தவங்களுக்கு எரிவாயு இணைப்பு, குடும்ப அட்டை, வாக்காளர் உரிமை, ஓட்டு உரிமை கொடுக்க வரும்போது வரி வாங்கும்போது தெரியாதா? இந்த ரோடை போட்டவன் யாரு? ரோடை போடும்போது இதை ஆக்கிரமிச்சு கட்டப்பட்ட வீடு, இதுக்கு எதுக்கு ரோடுன்னு ஏன் கேட்கல? வச்ச மரம் இதெல்லாம் எத்தனை வருஷம் இருக்கும் இந்த மரம்? இன்னைக்கு வந்து திடீர்னு வீடக்க வீடு ஆக்கிரமிச்சு கட்டப்பட்டிருக்கு. இடினா என்ன அர்த்தம்? சரி, இடிச்சு எடுத்துட்ட ஏரியாக்க போறியாத என்ன வாக்க போற? சொந்த நாட்டுக்குள்ளே என் மக்களை நீங்க அகதியாக்கி வேலையை விடுறீங்க. ஒரு நாள் இதே மாதிரி ஆட்சியாளர்கள் நீங்க அகதிகளை சுத்துற காலம் வரும். இந்த மாதிரி வேலைகளை நீங்க பண்ணக்கூடாது. முதல்ல புரிஞ்சுக்கிறீங்க. எவ்வளவு பெரிய அதிகாரமும் ஆட்சியும் கீழே விழுந்திருக்கு. அல்லல் பட்டு ஆற்றாது அழுத கண்ணீர் என்றோ செல்வத்தை தேய்க்கும் படைங்கிறான். என் மக்கள் சிந்திய கண்ணீர் எவ்வளவு பெரிய அதிகாரத்தையும் வீழ்த்தும். உலகத்திலே மிக கூர்மையான ஆயுதம் ஏழை மக்களின் கண்ணீருங்கிறான். அதை கவனத்தில் வச்சுக்கிட்டு செய்யணும். சும்மா தேவையில்லாம இதை இடிக்கிறது. எத்தனை இடத்துல நீங்க இடிச்சீங்க? ஆதி குடிகள் வாழ்ந்த கூமாத்துக்கரையில இருந்த எல்லா வீடுகளையும் இடிச்சு செம்மஞ்சேரி கண்ணகினர் கல்லுக்கோட்டைக்கு வெட்டி விட்ட எத்தனை வீடு? ஒரே கேள்விதான், ஆக்கிரமிப்பு. ஆக்கிரமிக்கும் போது என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அன்னைக்கு இந்த ரெண்டு கட்சியும் தானே ஆண்டுகிட்டு இருந்துச்சு. ஒண்ணு திமுக இருந்துச்சு, இல்ல அதிமுக இருந்துச்சு. உங்களுக்கு தெரியாம என் மக்களை ஆக்கிரமிச்சிட்டாங்களா? முதல்ல இந்த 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 செயலை கைவிடணும். ஆயிரக்கணக்கான காவல்துறையை நிறுத்தி அப் மக்களை எல்லாம் அடிச்சு வண்டியில ஏத்தி கைது பண்ணி ஆத்து மணல் அள்ளி தின்னவன் மலையை நொறுக்கி வித்தவன்லாம் கல்குவாரி ஓனர்னு தெரியலாம். கொடுமை.
சார், இப்போ
தைரியமா இருங்க, அழாதீங்க. நீங்க அழுது கத்துறதுனால அவன் இடிக்காம இருக்க போறது இல்ல. ஒற்றுமையா மட்டும் இருங்க, பாத்துக்கலாம். வேற என்ன?
இந்த பகுதி மக்களை வெளியேற்றணும் எங்களை எண்ணம் கிடையாது, அரசோட எண்ணம் கிடையாது. ஆனா நீதிமன்றம் சூமோட்டோவா இந்த வழக்கு எடுத்திருக்கு, இந்த இது எடுத்திருக்கு. நாங்க அரசுக்கும் இதுக்கு சம்பந்தமே
நீதிமன்றம் சொல்லுங்க, நீதிமன்றம் எல்லாத்தையும் தாங்க சொல்லுது. நீதிமன்றம் சொல்லுது. இப்ப நான் குடிக்கிறது மதுக்கடையை மூடுன்னு ஒரு வழக்கு போட்டோம், மதுக்கடையை மூடுன்னு வழக்கு போட்டோம். அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது நீதிமன்றம். நீட்டு வேணாம்னு அரசு வழக்கு போடுது, அது அரசின் கொள்கை முடிவு. நீட்டு எழுதுன்னு நீதிமன்றம் சொல்லுது. குடிக்கிறதுல தலையிட முடியாதுன்னு சொல்லுது, மக்கள் மாணவர்கள் படிக்கிறதுல தலையிடுது. ரெண்டையும் ஒரே நீதிமன்றம் தான் சொல்லுது. இப்ப நான் இதை கேட்கறதா எதிர்க்கிறதா சொல்லுங்க? கேட்கறதா எதிர்க்கிறதா? ஏற்கிறதா எதிர்க்கிறதா? அரசின் கொள்கை முடிவுல தலையிட முடியாது, டாஸ்மாக்கை மூட முடியாது, மூட சொல்ல முடியாதுன்னு சொல்லுது. அந்த நீ தீர்ப்பை நான் ஏற்கவா எதிர்க்கவா? நீ நீதிமன்றத்தின் வாயிலாக சொல்ல வைக்கிற. மனச்சான்றுன்னு ஒண்ணு இருக்கு தம்பி. உலகத்துல எந்த நீதியும் இருக்கு, ஆனா மனம் சொல்லுகிற மனச்சான்றுன்னு ஒரு நீதி இருக்குல்ல. அப்புறம் இடிக்க கூடாது தம்பி. இருக்கிற நீர்நிலைகளை தூர்வாரி பராமரிங்க தம்பி. புதிதாக யாரும் நீர்நிலைகளை ஏரி குளங்களை ஆக்கிரமிக்காம பாதுகாங்க, அதான் செய்யணும். நாற்பது வருஷம் கழிச்சு அறுபது வருஷம் கழிச்சு சில இடங்கள்லாம் நூறு ஆண்டுகள் வாழ்ந்த இடங்களை வந்து நீங்க ஆக்கிரமிப்புன்னு எடுக்கிறீங்க. கரூர்ல நூறு ஆண்டா வாழ்ந்ததுல கோயில் இடம்ங்கிறீங்க. கோயிலுக்கு எதுக்குங்க அறுபதாயிரம் ஏக்கர் எழுபதாயிரம் ஏக்கர் லட்சம் ஏக்கர் இருக்குங்க? சாமி கடிச்சாங்க, கடவுள் கடிச்சா கடவுள்கிட்ட போய் எனக்கு வாழ ஒரு இடம் கொடுன்னு கேட்கிறான். ஆண்டவனையும் கொடுத்தாலும் இந்த ஆள்றவன் கொடுக்க மாட்டான் போலுக்க. என்ன பிரச்சனை உனக்கு? கோயில் இடம், கோயில் இடம், கோயிலுக்கு எதுக்குங்க இடம்? கோயிலுக்கு எதுக்கு இடம்? மக்கள் குடியிருக்கிறதுக்கு இல்லாத இடம் கோயிலுக்கு எதுக்கு? கரூர்ல அதே பிரச்சனை இன்னும் போராடிட்டு இருக்கான் வரியலா. மேல் மாவுல ஒன்றரை வருஷமா போராடிட்டு இருக்கான் வரியெல்லாம். என் கூட விளை நிலத்தை ரெண்டாயிரம் ஏக்கர் சிப்காட் தொழிற்சாலைக்கு எடுக்கிறான்றான். நான் விளை நிலத்தை கொடுத்துடணும், குடியிருக்கிற வீட்டை கொடுத்துடணும். சரி, இந்த வீடை இடிச்சிரு இடிச்சிரு, என்ன வாக்கு வாங்கி சொல்லு. இது ஏரியாக்கு போறியா?
அப்ப இந்த விவகாரத்துல ஒருத்தர் இறந்துருக்காருண்ணா.
இறந்திருக்காரு, நான் அவசரப்பட்டாருன்னு சொல்றேன். இவங்க உயிருக்கு மதிப்பு கொடுப்பாங்களா? இந்த ஆட்சியாளர் கொடுப்பாங்களா? தீக்குளிச்ச லட்ச அத்தனை ஆயிரம் பேர் செத்தோம், லட்சக்கணக்கான மக்கள் செத்தோம், எண்ணூத்தி ஐம்பது பேர் மீனவர்கள் மீன் பிடிக்க போற இடத்துல செத்துருக்கான், இருபது பேர் காட்டுக்குள்ள செத்தோம். எவன் எழுதிருக்கான், எவன் எழுதிருக்கான், யாருக்கு வருவா? யாரு வருவா? கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து இருந்தாருன்னா பத்து லட்சத்தோட வருவ. அவர் வீடு இடிச்சு போறாருன்னு தூக்குல போட்டு தொங்கிட்டாரு, பத்து பைசா தர மாட்டேன். வேற என்ன? இப்ப நான் என்ன செய்யறது? இப்ப சாகிறதா இருந்தா கள்ளச்சாராயம் குடிச்சு சாகுன்னு சொல்றதா? இது ஒரு நாடு, இது ஒரு ஆட்சி. இடிக்க கூடாது, இடிக்க நாங்க விட மாட்டோம். எனக்கு ஒரு வேலையும் கிடையாது தம்பி, ஒரு வேலையும் கிடையாது. ஊர் ஊரா இந்த இதை போற, அங்க போனா மாஞ்சொல்லை மக்கள், அங்க போனா அண்ணன் வீடு இடிக்கிறான், இங்க வந்தா அண்ணன் என் நிலத்தை எடுக்கிறான். ஆனா நம்ம ஆள் சொல்வாரு சூப்பருங்கிறாங்க மக்கள். என் கூட வாங்க, இந்த மக்களை சொல்ல சொல்லுங்க சூப்பர்னு ஒரு தடவை. சிரிக்கிற அழாம இருங்க. உங்களுக்கு கூட பிறந்த ஒருத்தர் இருக்கேன், உங்க வயிற்றுல பிறந்த மகன் ஒருத்தர் இருக்கேன். என்னை தாண்டி தான் இந்த வீடை இடிக்கணும். நம்பிக்கையோட இருங்க.
அந்த அந்த ஃபேமிலி இல்லைன்னா இருக்க முடியாது.
நாங்க எங்களால முடிஞ்சதை உதவுவோம். அரசு உதவுமா? நீங்க மறியல் பண்ணி என்ன நிம்மதியா வீட்டுக்கு போங்க. உங்களுக்கு ஒண்ணுன்னா என் தம்பி இங்கதான் இருக்கிறாங்க, உடனே உடனே என்னை கூப்பிடுவாங்க. அடுத்த நொடி இங்க வருவேன். அதிகபட்சமா நான் வர ஒன்றரை மணி நேரம் ஆகும். போங்க, வீட்டுல போயிருங்க. அப்படி வந்தா என்னை கூப்பிடுங்க, நான் வரேன். நான் தனியா வருவேன்னு நினைக்காதீங்க, பல ஆயிரக்கணக்கான பேரோட வருவேன். நம்பிக்கையோட இருங்க, தைரியமா இருங்க.
அண்ணா அண்ணா அண்ணா
இப்படியா?
ஆ ஆ ஆ ஆ
இப்ப நான் வரேன்னு வரேன்னு தெரிஞ்சா அடிக்கிறாங்க.
அண்ணா.
வரவா வேணாமா? தைரியமா இருங்க.
தள்ளி தள்ளுப்பா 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 தம்பி.
இல்ல.